வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு மென்ஸ் ஷார்ட் குர்தா, அதாவது கேஷுவலாக பேண்ட் போட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு, காட்டன் பேண்ட்டு அந்த மாதிரி வந்து நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பேண்ட்டும் ஷர்ட்டு மாதிரியே வந்து போடக்கூடிய ஒரு மென்ஸ் ஷார்ட் குர்தா தான் இன்றைக்கி கட்டிங் வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து நம்ம ஆண்களுக்கான நான்கு நாள் வகுப்பு வந்து மூன்று பேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு. நான்காவது பேட்சுக்கு வந்து முன்பதிவு பண்ணிகிட்ருக்குறோம். இரண்டு நாள் பேண்ட்டு, இரண்டு நாள் ஷர்ட்டு. இந்த மென்ஸ் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு முன்பதிவு பண்ணி பயன்பெறுங்கள். ஒரு மென்ஸ் குர்தா வந்து கட் பண்ணுறோம். மென்ஸு ஷார்ட் குர்தா, ஒரு பேண்ட் போட்டு நார்மல் பேண்ட் போட்டு ஷர்ட்டு மாதிரி போடக்கூடிய ஷார்ட் குர்தா. இதோட ஹைட்டு வந்து முப்பது இன்ச்சு ஹைட்டு, ஒன்றே கால் இன்ச்சு சேர்த்து முப்பத்தி ஒன்றே கால் வைக்கிறோம். ஷோல்டர் பதினெட்டரை, ரெண்டு இன்ச்சு வைக்கிறோம் இங்கேருந்து. செஸ்ட் வந்து நாற்பது டிவைடட் ஃபோர், ஒன்பதுக்கு அரை இன்ச்சு கூட்டி ஒன்பது அரை வைக்கிறோம் இங்கே. ஹைட்டு வந்து முப்பது, பதினஞ்சு ப்ளஸ்ஸு ரெண்டு பதினேழு. செஸ்டோட லைனு, ஹிப்போட லைனு, கீழே பாட்டம். இந்த ஏரோ வந்து ஒரு மூணு இன்ச்சு இது வந்து ஏரோனுடைய பாயிண்ட்டு. இந்த ஷோல்டர் வந்து பதினெட்டரை, ஒன்பதே கால், அரை இன்ச்சு ஃப்ரண்ட் தட்டில் வந்து மைனஸ் பண்ணி வைக்கிறோம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது ஷோல்டர் வைக்கும்போது பதினெட்டரை டிவைடட் டூ ஒன்பதே கால் மைனஸ் அரை இன்ச்சு. ஷர்ட்டுக்கு வைக்கிறத விட வந்து அரை இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கணும் ஷோல்டருக்கு அளவு வைக்கும்போது. செஸ்ட்டு நாற்பது டிவைடட் பை ஃபோர் ப்ளஸ் ஒன்றே முக்கால்.
இடுப்பு முப்பத்தி ஏழரை, ஒன்பதே கால் ப்ளஸ் ஒன்றரை. சீட்டு முப்பத்தி ஒம்பது, ஒன்பதே முக்கால் ப்ளஸ் ஒன்றரை. இந்த ஸ்கேல் வந்து இப்போ வந்து நியூ அப்டேட் பண்ணியிருக்கு. இது சாம்பிள் ஸ்கேலு, இதோட கட்டிங் ப்ராசஸில் இருக்குது. இந்த ஸ்கேல் வாங்குற வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ பேண்ட்டுக்கு ஷர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே கட் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டர்னுடைய அளவு இங்கே அரை இன்ச்சு கம்மி பண்ணி வச்சுருக்கோம். பதினெட்டரைக்கு ஒன்பதே காலுக்கு அரை இன்ச்சு கம்மி, எட்டே முக்கால். பாடி நாற்பது divided by four minus one inch. இப்போ இங்கேருந்து இந்த ஆம்கோலினுடைய லைன் வந்து இப்போது இந்த ஆம்கோலினுடைய சென்ட்ரு இங்கே எடுத்துக்கோங்க. இந்த அக்ராஸ் செஸ்ட்லேருந்து இங்கே ஆம்கோலினுடைய லைன் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நெக்கு வந்து பதினாறு, ரெண்டே முக்கால், ரெண்டே முக்காலில் நெக்கில் அதே மாதிரி அரை இன்ச்சு இங்கே கம்மி பண்ணிக்கணும். இப்போ நார்மலாக ஷர்ட்டுக்கு வச்சோம்னா பதினாறு இன்ச்சுக்கு வந்து ரெண்டே முக்கால் வைப்போம். ஸோ குர்தாக்கு வைக்கும்போது அரை இன்ச்சு இங்கே கம்மி பண்ணிக்கணும். இப்போது இந்த ஆஃப் இன்ச்சு இங்கே கம்மி பண்ணியிருக்கீங்க. நெக் பாயிண்டில் வந்து இங்கேருந்து அரை இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கேருந்து அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்டர் கிராஸ் இங்கேருந்து எடுக்கணும். இப்போ நெக்குக்கு வந்து இதில் மார்க் பண்ணிக்கணும். ஷர்ட்டு கட் பண்ணுறதுக்கும் குர்தா கட் பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னங்கிறத பார்த்துக்கணும். ஆக்சுவலாக நெக்கில் வந்து அளவு வந்து அரை இன்ச்சு கழுத்துனுடைய அளவில் அரை இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கிறோம் இங்கே. அதே மாதிரி ஷோல்டர்னுடைய அளவுலையும் ஃப்ரண்ட்டில் வந்து அரை இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கிறோம். தேவையான ஷோல்டரை விட அரை இன்ச்சு குறைக்கிறோம். இப்போ இங்கே நெக் சைடில் வந்து ஏரோ பாயிண்ட் வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த டைப்பில் இங்கே பண்ணிக்கலாம். இது இந்த சைடில் வந்து ரவுண்டாக வர்ற மாதிரி வைக்கணும்.
இது நம்ம என்ன மாதிரி தேவையோ, கொஞ்சம் டீப்பாக வேணும்னா இங்கேருந்து டீப்பாகவும் எடுத்துக்கலாம், அப்படி இப்படி டீப்பாகவும் எடுத்துக்கலாம். இதில் எந்த டைப் நம்மளுக்கு வேணுமோ அந்த டைப் பயன்படுத்திக்கலாம். எந்த மாதிரிலாம் வேணுமோ அந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மூணு விதமாகவும் இதுக்கு எடுக்கலாம். நான் இப்போது இந்த ஃபஸ்ட்டில் இங்கே இருக்கக்கூடிய இந்த டைப்பில் தான் இதை நான் கட் பண்ணுறேன். இப்போ இதை கட் பண்ணிடலாம். ஷர்ட்டுக்கும் ஷார்ட் குர்தாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். ஷர்ட்டு கட் பண்ணுற மாதிரி அதே அளவாக இருந்தாலும் அந்த அளவை அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா ஃபிட்டிங்கில் வந்து மிஸ்டேக்காக இருக்கும். இந்த நெஞ்சு பகுதியிலலாம் மிஸ்டேக்காக இருக்கும். அப்போது ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது அதில் நம்ம பண்ணக்கூடிய வித்தியாசம் நெக் பாயிண்ட்டை இதை அப்படியே கட் பண்ணிடலாம். பேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த ஹைட்டை நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது இது ஃப்ரண்ட்டு, ஃப்ரண்ட்டும் பேக்கும் கரெக்டாக இங்கே வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேமாக இருக்குது. பேக் தட்டு இப்படி டபுளாக மடித்து போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்டு ஆல்ரெடி டபுளாக மடிச்சிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு இங்கேருந்து மூணு இன்ச்சு இந்த பக்கம் வைக்கணும் ஸ்டாண்டர்டு. இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு ஸ்டாண்டர்டு. இப்போ கழுத்துக்கு வந்து இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு, ஷோல்டர் டவுன் ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு இன்ச்சு அப்படியே வச்சிடலாம்.
இப்போது ஆக்சுவலாக கழுத்தினுடைய அளவு அப்படிங்கிறது நாம் ரெண்டே முக்கால் இன்ச்சு வைக்கணும். இங்கே ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு வந்து நாம் கரெக்டாக அரை இன்ச்சு மைனஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே அந்த ரெண்டே முக்காலுக்கு நம்ம மூணு இன்ச்சு வைக்கணும், கால் இன்ச்சு சேர்த்து. பேக் எப்பவும் வெட்டுற மாதிரியே இங்கே மூணு இன்ச்சு, ரெண்டே முக்கால் ப்ளஸ்ஸு கால் இன்ச்சு மூணு இன்ச்சு இங்கே வச்சுக்கணும். இப்போ இதனுடைய கிராஸ் என்னென்னு பார்க்கணும். இந்த கிராஸ் வந்து ஆறே முக்கால். இந்த ஆறே முக்கால் இங்கேருந்து இதில் வைக்கணும். ஸோ இங்கேருந்து இப்போது நெக்கினுடைய ரவுண்டு இங்கே கரெக்டாக இந்த சைடில் வந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக இங்கே அப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த ரவுண்டு வரணும் இந்த மாதிரி. அப்போ அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே இப்படி ஸ்ட்ரைட் வந்து இந்த ரவுண்டு அப்படி வரணும். இப்போது இது ரெண்டுக்கும் சென்ட்ரு மூன்றரை ஒன்றே முக்கால் இங்கேருந்து இந்த சென்ட்ரு. இப்போ ஷோல்டர்னுடைய அளவு வந்து பதினெட்டரை. இங்கே பேக்கில் ஷோல்ட்ரு கரெக்டாக வைக்கணும். பதினெட்டரை இன்ச்சு, ஒன்பதே கால், பதினெட்டு இன்ச்சு ஷோல்ட்ரு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு ஒரு கால் இன்ச்சு. இப்போ அக்ராஸ் செஸ்டினுடைய இடம் இங்கே சென்ட்ரு, அதிலிருந்து கொஞ்சம் கீழே இறக்கி இதில் எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு வச்சுட்டு இந்த ஷேப் இங்கேருந்து எடுக்கணும். இங்கே ஷோல்டர்லேருந்து இந்த ஷேப்பை தையலுக்கு நேரம் எடுத்துகிட்டு இதை அப்படியே இதில் ஜாயின் பண்ணி விட்டுறணும். இங்கேருந்து இந்த ஷேப்பை அப்படியே எடுத்துடலாம். ஸ்கேல் வச்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அப்படியே எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இவங்களுக்கு கொஞ்சம் சதைப்பிடிப்பு உண்டு, கொஞ்சம் முண்டா வந்து ஃப்ரீயாக இருக்கணும்னு சொன்னதுனால இங்கேருந்து முக்கால் இன்ச்சு கீழே இறக்காமல் கொஞ்சம் இதை ஏந்தலாவே எடுத்துருக்குறோம், ஃப்ரீயாக இருக்கணுங்கிறதுக்காண்டி. இல்லைன்னு நம்ம இந்த அக்ராஸ் இங்கேருந்து முக்கால் இன்ச்சு கீழே தள்ளி எடுப்போம் ஃப்ரண்ட்டுக்கு எடுக்கும்போது. ஸோ அதை வந்து ஃப்ரண்ட் வந்து இங்கேருந்தே கொஞ்சம் ஏந்தலாகவே எடுத்துருக்கிறதுனால நம்ம இங்கேருந்து தள்ளி எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஆம்கோல் அப்படி குடஞ்சி வரும். அது வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இப்படி எடுத்துருக்கோம். அது கஸ்டமர் தேவையை பொறுத்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது பேக் வந்து வெட்டிடலாம். ஷர்ட்டு மாதிரியே தான், சின்ன சேஞ்சஸ் அவ்வளோதான்.
இப்போ ஷார்ட் குர்தாங்கிறது ஷர்ட்டில் இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு உயரம் மட்டும் அதிகமாக வச்சு போடுவாங்க. ஷார்ட் குர்தாங்கிறது ஷர்ட் அளவுக்கேவும் வச்சாலும் கேஷுவல் ஷர்ட் வந்து கேஷுவல் குர்தா அப்படிங்கிறது அதுவும் நல்லா தான் இருக்கும். அது வந்து கஸ்டமருடைய தேவைகளை பொறுத்து. இங்கே ஃப்ரண்ட்டு இருக்கிற அளவுக்கே ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். ஷர்ட்டுக்கு கட் பண்ணுற மாதிரி தான். இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு கம்மி பண்ணிக்கிட்டு இந்த ஷேப்பை இதில் அப்படியே எடுத்துடணும். இந்த ஷோல்டர் இதில் ஜாயின் பண்ணுவோம். இங்கே இதில் ஜாயின் பண்ணுற இடத்த வச்சுட்டு இங்கே சென்டர் எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து இந்த ஆம்கோலினுடைய லென்த் பார்த்திங்கன்னா நமக்கு பாடி டிவைடட் பை ஃபோர் நாற்பது வேணும். இங்கே பத்துக்கு பத்தரை இருக்குது. ஆம்கோல் வந்து பிடிக்காமல் கரெக்டாக இருக்கும். பாடி ஒன் ஃபோர்த்தில் நமக்கு தேவையானது கரெக்டாக இங்கே வந்துடும். ஸோ இப்போது பேக் ஃப்ரண்ட் பார்த்துட்டோம். அடுத்து இந்த ஓப்பன் வந்து நாம் இங்கேருந்து ஒரு ஒன்பதரை இன்ச்சு நம்ம இங்கேருந்து ஓப்பன் வச்சுக்கிறோம். ஓப்பன் தேவையான அளவு நம்ம ஷார்ட் குர்தாங்கிறதுனால ரொம்ப லென்த்தும் தேவையில்லை. இங்கேருந்து ஒரு மூணு பட்டன் நம்ம இதில் வந்து பட்டன் வந்து மூணு பட்டன் வைப்போம். ஸோ ஒரு ஒரு ஒன்பதரை இன்ச்சு வச்சு இங்கேருந்து அந்த ஒன்பதரை இன்ச்சுக்கு நேராக இது பட்டியினுடைய இடம்.
அவ்வளோதான், பேக் ஃப்ரண்ட் முடிஞ்சிருச்சு. அடுத்து கை எப்படின்னு பார்ப்போம். இதில் ஷோல்டர் வந்து பேக்கில் ஷோல்டர் போடணுன்னா நம்ம போட்டுக்கலாம். ஷர்ட்டுக்கு போடுற மாதிரி தான். ஷோல்டர் கொஞ்சம் அகலமாகவே போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஒரு ஆறு இன்ச்சு ஷோல்டர் வேணுன்னா மேலேருந்து ஒரு ஏழு இன்ச்சு வர்ற இடத்துல இங்கேருந்து பேக்கில் ஷர்ட்டுக்கு ஷோல்டர் போடுற மாதிரி இந்த ஷோல்டரோட இடத்த எடுத்துகிட்டு இதில் பேட்ச் ஷோல்டர் மாதிரி அப்படியே போட்டுக்கலாம். இது ஷோல்டருனுடைய இடம், பேட்ச் ஷோல்டர் இந்த இடத்துல போட்டுக்கலாம். ஓகே, அடுத்து கை எப்படின்னு பார்ப்போம். இப்போ கை கட் பண்ணுவோம். மேலே கரெக்ட் பண்ணி துணியை கரெக்ட் பண்ணி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ ஹை கை ஹைட்டு வந்து இருபத்தி நாலரை இன்ச்சு ப்ளஸ்ஸு ஒன் இன்ச்சு சேர்த்து இருபத்தி அஞ்சரை, ரெண்டரை இன்ச்சு கப்பு, ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கிறோம். கப்பு வந்து பத்து இன்ச்சு, பத்து ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ஒன்பதரை இன்ச்சு பாடியில் வச்சுருக்கோம். அந்த ஒன்பதரை இங்கே அப்படியே கரெக்டாக வைக்கிறோம். பாடியில் வச்ச அளவு இங்கே இந்த ஸ்ட்ரைட் வைங்க. அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ பாடி வந்து நாற்பது டிவைடட் ஃபோர், பத்துக்கு பத்தே முக்கால், முக்கால் இன்ச்சு சேர்த்து பத்தே முக்கால் வர்ற இடத்துல வச்சுருங்க. இங்கே ஒன்பதரையில் பாதி நாலே முக்கால் ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது. இப்போது இங்கேருந்து இந்த ஸ்ட்ரைட் மார்க்கை இங்கே எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு இங்கே கீழே தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டுக்கும் ஹைட் பாருங்கள். இந்த ஹைட்டோட இடத்த எடுத்துக்கோங்க. இந்த ஹைட்டினோட இடத்துல வந்து ஒரு லைன் அப்படி எடுத்துகிட்டு இங்கேருந்து கையினுடைய அளவை ஃபஸ்ட் இப்படி வைங்க. இதை வைக்கும்போது இங்கே இந்த லைனில் டச் பண்ணுற மாதிரி வர்ற அளவு கனெக்ட் பண்ணி இங்கே வைங்க. இப்போ இதில் டச் ஆகுது. இந்த இடத்த எடுத்துட்டு கரெக்டாக இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் தள்ளிட்டு இதை ஆப்போசிட் பெண்டில் இங்கேருந்து இப்படி பெண்டு கொடுங்க. இதிலேருந்து இந்த பெண்டை இங்கேருந்து இப்படி ஆப்போசிட் கொடுத்துட்டு இங்கேருந்து திருப்பி இந்த பக்கம் அதே பெண்டை இந்த லைனில் டச் ஆகிற மாதிரி இங்கேருந்து இந்த மாதிரி கொடுத்துக்கணும். இங்கேருந்து கிராஸ் லைன் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் இங்கேருந்து சென்டர் பண்ணுங்கள். அடுத்து இது ரெண்டையும் இங்கேருந்து சென்டர் பண்ணுங்கள். அடுத்து இங்கேருந்து இது ரெண்டையும் இங்கே சென்டர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆம்கோல் ஸ்கேல் வச்சு இப்போ இந்த ஸ்கேலில் இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. இந்த ரவுண்ட் பாகம் இருக்கிறது வந்து பேக் சைடு, பேக் ஆம்கோல். இந்த எல் கார்னருக்கு நேரம் இப்படி வரக்கூடியது வந்து ஃப்ரண்ட்டோட ஆம்கோல். இப்போ இந்த ஃப்ரண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு எடுங்க. இந்த இங்கேருந்து ஃபஸ்ட்டு செகண்டு, இந்த செகண்ட் லைன் இருக்கிற இடத்துல அப்படியே இப்படி கொண்டு வைங்க. இங்கேருந்து இந்த செகண்ட் லைனில் டச் ஆகிற மாதிரி இங்கே கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கரெக்டாக இந்த பாயிண்ட்டை இங்கே வச்சுட்டு இந்த கார்னரில் டச் பண்ணுற மாதிரி முதல்ல இதில் இப்படி டச் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து இங்கே கரெக்டாக வைங்க. இந்த கார்னர்லேருந்து இங்கே வைங்க. இந்த லைனில் அது கரெக்டாக வந்து இங்கே ஜாயிண்ட் ஆயிரும். இது ஃப்ரண்ட்டோட ஆம்கோல். இப்போது பேக் சைடு இங்கேருந்து இங்கேருந்து அரை இன்ச் இங்கே தள்ளிக்கோங்க. இங்கேருந்து வைங்க. அந்த அரை இன்ச்சு லைனுக்கு நேராக போகிற மாதிரி வைங்க. இங்கேருந்து இதில் வரைஞ்சிருங்க. ஆட்டோமேட்டிக்காக இதில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். கை வந்து தூக்கும்போது தூக்காது. இப்போ கை இதில் ஆம்கோல் முடிஞ்சிருச்சு. இப்படியே கட் பண்ணிக்கலாம். கை மடக்கி விடும்போது கை பிடிக்காமல் லூஸ், தேவையான லூஸ் வந்து கரெக்டாக இருக்கும். கை வந்து சட்டு கை மாதிரி தான், கீழே கப்பு வரும். இப்போ இதை ரெண்டாக மடித்து இங்கே தையல் தும்பு வைக்கிற அளவுக்கு தள்ளிட்டு இந்த ஸ்ட்ரைட் எடுத்துடலாம். கப்புனுடைய ஓப்பன் பட்டி இது.
இப்போது ஃப்ரண்ட் ஆம்கோல் வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இங்கேருந்து இது ஃப்ரண்ட்டோட ஆம்கோல் அப்படி கரெக்டாக எடுத்துகிட்டு ஒரு பிசுறு இருந்ததுன்னா அந்த பிசுரை லைட்டாக அப்படி தட்டிக்கணும். இப்போ பேக்கில் இந்த ஓப்பன் பட்டி பேக் சைடு இங்கேருந்து அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த மடிப்புலேருந்து கால் இன்ச்சு இங்கே தள்ளிக்கோங்க. அதே மாதிரி இந்த அர்க்காத்துலேருந்து இங்கே கால் இன்ச்சு தள்ளிட்டு இதுதான் வந்து நம்ம அந்த உத்ராப்பட்டி அடிக்கிறதுனுடைய அளவு. ஒரு கால் இன்ச்சு தள்ளி நாம் இந்த பேக்கில் மட்டும் இந்த பேக் தட்டை இப்படி தனியாக எடுத்துகிட்டு பேக்கில் உள்ள பார்ட்டில் இந்த ஓப்பனை இங்கே கட் பண்ணிடலாம். இப்போ கை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஷேப்பில் நீட் ஷேப்பில் இருக்கும். முண்டா வந்து பிடிக்காது, ஏன்னா ஃப்ரண்ட்டு ஓப்பன் கிடையாது. அப்படியே தலை வழியாக போடும் பொழுது வந்து ஆம்கோல் வந்து பிடிக்காமல் நீட்டாக இருக்கும். தேவையான அளவில் இந்த மாதிரி கையும் கட் பண்ணிக்கலாம். கை வந்து சர்ட் கை கட் பண்ணுற மாதிரியே தான். இப்போ தைக்கும்போது இந்த ஆம்கோல் வந்து சரியாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு இந்த பேக்கு, இப்போ இந்த பேக்கு வந்து ஃப்ரண்ட் அடியில் இருக்குது. இந்த பேக் வந்து கரெக்டாக இங்கே ஜாயின் பண்ணும்போது மேலே சென்டரில் இங்கே வச்சுக்கிறோம். இந்த சென்டரில் ஜாயின் பண்ணும்போது இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து இந்த ஆம்கோல் நீங்கள் இப்படி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கரெக்டாக வரும். இந்த பாடி இழுத்து தைக்கும்போது கரெக்டாக வந்து தேவையான அளவு கரெக்டாக வந்துடும். ரெண்டாவது கட் பண்ண வேண்டியதெல்லாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு கட்டிங் பண்ணது வந்து ஆம்கோல் அப்படியே எடுத்து தைச்சிடலாம். ஸோ எந்த ஃபால்ட்டுமே இருக்காது. ஸோ இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு கை எல்லாமே கட் பண்ணிட்டோம். குர்தா கட் பண்ணும்போது பண்ணக்கூடிய மாற்றங்கள் என்னங்கிறது வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதை மாதிரி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்ம சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸான வகையில் வந்து நிறையா வீடியோஸ் எல்லாமே போடுறோம். அதெல்லாம் பார்த்து பயன்பெறுங்க. இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு இதனுடைய கை இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. Okay, thank you. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.